ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாயே திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி கன்னிகா ராசி. மிகவும் யோகம் பெற்ற சுக்கிர பகவானின் நிச்சமும் புதன் பகவான் அதி உச்சம் பெற்று நிபுண யோகம் பெற்ற ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் கண்ணியமானவர்கள், கடமை மதிப்புக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்கள், அன்பால் அரவணைப்பால் அனைவரையும் ஆதரிக்கக்கூடியவர்கள், புத்தி சாதிரத்தால் மிகவும் ராஜயோகத்தால் காரியங்களை சாதித்திடும் மகா வல்லமை யோகிகள் எனப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் காலபுருஷனுக்கு 6 என்று சொல்லக்கூடிய வழக்கு வம்பு ஓட்டு கேசுகளின் ஸ்தானமான இந்த புதன் வீடு பலருக்கு இந்த புதன் பகவானின் அறிவு தேவைப்படுகிறது. அப்படிப்பட்டவர்கள் இவர்கள் இருக்கின்ற இடத்தில் சபைகளில் வாதாடும் திறமைப்பட்டவராகவும் நாடாளும் திறமைப்பட்டவர்களாகவும் அன்புக்கும் அரவணைப்புக்கும் பண்புக்கும் கட்டுப்பட்டுப்படுவாய் இனிமையானவர்களாய் கலைநயம் மிக்கவர்களாய் சினிமா துறையில் கொடிகட்டி பிறக்கும் காவிய நாயகர்களாக கண்ணிமைக்கு நேரத்தில் காதலில் புகழ்பெறும் மன்னவராய் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவருடைய உங்கள் வாழ்க்கை 9 மாத காலங்களில் உத்ராடம் சித்திரை அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கை எண்ணிலடங்கா கண்டச்சனியால் அவஸ்தைப்பட்டு தான் இருந்தீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை இந்த புரட்டாசி மாதத்தில் மிகப்பெரிய ராஜாங்க பதவி யோகமும் ராஜயோகமும் கிடைக்கப் போகின்றன. இந்த புரட்டாசி 15 வரை உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் புதன் பகவான் கன்னிராசியிலே அதி உச்சம் பெற்று 12 என்று சொல்லக்கூடிய 12 கிழவனும் இந்த ராசியில் வரும்பொழுது மிகப்பெரிய ராஜாங்க பதவிகளை தரக்கூடும், மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் மிகப்பெரிய தனயோக பதவிகளும் மிகப்பெரிய புதாத்திய யோகத்தினால் பெரும் தனக்கார யோகத்தையும் தொழில் அதிபராக ஆடக்கூடிய நேரமும் இந்த புரட்டாசி 15க்குள் இந்த சூரிய பகவானும் புதனின் இணைவு உங்களுக்கு செய்கின்றன. பொதுவாகவே ராசிநாதனும் 10க்குரியவனாகி 12க்குரியவனும் சேர்ந்த போது அரசாங்க வழி ஆதாயமும் அரசாங்கத்தினால் மிகப்பெரிய ராஜயோகமும் மிகப்பெரிய தனப்பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றன. இது ஒரு நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கும்போது இந்த 2க்கும் 9 கூடிய சுக்கிர பகவானுடன் 12ஆம் வீட்டில் பணவரவுக்கு பஞ்சம் இல்லாமல் தனவரவுக்கு குறைவில்லாமல் உங்களுக்கு 8ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது எதிர்பார விரத ராஜயோகத்தினால் பணவரவு உங்களுக்கு திக்குமுக்காடும் அளவுக்கு தண்ணீர் வழி போல் பணம் இந்த காலகட்டத்தில் புரட்டாசி மாதத்திற்குள் வரப்போகிறது. அது சுக்கிர பகவானின் அருளாசியாகும்.
பொதுவாகவே சுக்கிர பகவான் கேது பகவானை என்பது திரிக்கிரக உச்சபலம் என்ற விதி. 3 கிரகங்கள் உச்சப்பட்டு 8ஆம் இடத்தை பார்க்கும்போது அங்குள்ள கரும்பாம்பு ராகு உங்களுக்கு எதிர்பாராத செல்வாக்கு யோகத்தை, யாரும் எதிர்பாராத மிகப்பெரிய பணக்கார யோகத்தை கொடுத்து இந்த காலை மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தன யோகத்தை இந்த சுக்கிர பகவான் கரும்பாம்புவை பார்க்கும் பொழுது கொடுக்க போகின்றார். இந்த கரும்பாம்பு ராகு பகவானை இருக்கும் வீட்டின் அதிபர் சனீஸ்வர பகவான் ஏழாம் வீட்டில் கடகச்சனியில் ஏழாம் வீட்டில் கேந்திரத்தில் உள்ள சனீஸ்வர பகவானை உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் உள்ள குரு பகவான் இந்த கேந்திரத்தில் உள்ள 6ஆம் வீட்டில் உள்ள ராகுவை பார்க்கும்போது அஷ்டலட்சுமி கடாட்சினால் உங்களுக்கு எதிர்பாராத தனலட்சுமி யோகம், தானியலட்சுமி யோகம், விஜயலட்சுமி யோகம், கஜலட்சுமி யோகம், ஐஸ்வரலட்சுமி யோகம், ஆதிலட்சுமி யோகம், சந்தானலட்சுமி யோகம், மிகப்பெரிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி யோகங்கள் கிடைத்து இந்த காலகட்டங்கள் நீங்கள் மிகப்பெரிய ராஜாவாய், ஒரு தொழில் அதிபராய், மிகப்பெரிய நிறுவனத்துக்கு தலைவராய் வரக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. ஏற்கனவே ஒரு கம்பெனி சாதாரண நிலையில் பதவி யோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் அரசியலில் சாதாரணமாக இருப்பவனுக்கு, கடைநிலையில் இருப்பவனுக்கு மிகப்பெரிய ராஜ்ய ஸ்தானத்தை ஆளக்கூடிய ராஜாங்க பதவிகள் இந்த காலகட்டங்கள் கிடைப்பது நிதர்சனமான ஒன்று. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு இந்த புரட்டாசி மாதத்துக்குள் இந்த கன்னிகா ராசிக்கு நடக்கப் போகின்றது. உங்கள் ராசிக்கு 4க்கும் 7 கூடிய குரு பகவான் அக்டோபர் 8ஆம் தேதி புரட்டாசி 23ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் லாபம் என்று சொல்லக்கூடிய அந்த கடகராசியில் வரும்போது 4க்குரியவன் 7க்குரியவன் அதி உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை மகரமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்ட வழி ஆதாயத்தினால் லாட்டரி யோகம், புதையல் யோகம் இந்த காலகட்டங்களில் சில கன்னிகா ராசிக்காரர்கள் கிடைக்கப்போகுது. சிலருக்கு குலதெய்வத்தின் குருள் கிடைக்கப்போது, சிலருக்கு வெளிநாட்டு வழி வருமானம் கிடைக்கப்போது, சில வெளிநாட்டு டாலர்கள் பணம் கொட்ட போகுது. கிரிப்டோ கரன்சியுடைய முதலெல்லாம் இது பல மடங்காக பல்லாயிரம் மடங்காக மாறக்கூடிய நேரங்களையும் காரங்களையும் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் பெற்றுக்கொள்ளுகிறாங்க. இது இவர்கள் செய்து வந்த வரம் வாங்கி வந்த மிகப்பெரிய நல்ல சகாப்தம் என்று சொல்லலாம். மூன்று கூடிய செவ்வாய் பகவான தன வீட்டில் உட்கார்ந்து அவர் 8ஆம் வீட்டை பார்க்கும்பொழுது தனவரவு பணவரவுக்கு கோயில் ஆளுயர மாலைக்கு சொந்தக்காராக மாற போறீங்க. அசட்டுத்தனமான துணிச்சல்களை மிகப்பெரிய சாதனை யோகத்தையும் தன்னம்பிக்கை யோகத்தையும் இந்த கன்னிகா ராசிக்காரருக்கு இந்த கிரகங்கள் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ராஜ்ய யோகத்தை தரப்போகின்றன. ராசிநாதன் ஆட்சி பெற்று இந்த மாதத்தில் மிகப்பெரிய பத்ரமகா யோகத்தில் இருப்பதால் நாடாளு யோகமும் பேர்புகழ் போற்றும் மன்னவன் யோகமும் மிகப்பெரிய தொழிலதிபராகக்கூடிய நேரங்களையும் இந்த காலகட்டத்தை கொடுக்க போகிறாங்க. சிலருக்கு எந்த வழியில் பணம் வரும் என்று தெரியாது. வர வேண்டிய நேரத்தில் தண்ணீர் போலும் பணம் வந்து உங்களை விண்ணை மூட்டும் அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய பதவியை உங்களுக்கு பணக்கார நிகழ்வுகளும் இந்த காலகட்டங்கள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் புரட்டாசி மாதத்தில் முடிந்தால் நீங்கள் அவசியம் திருமால் ஆலயம் சென்று ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் உச்சரித்து அவருக்கு 14 நெய் தீபங்கள் ஏற்றி வழங்கி வரலாம். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி தேவி வழிபாடு செய்து வரலாம். தினந்தோறும் துளசி தீர்த்தம் சாப்பிட்டு வரலாம். இந்த மாத காலகட்டங்களில் நீங்கள் நாராயணர் வழிபடும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு வர வேண்டிய தனவரவு, பணவரவு, குபேர வரவு, பொருள் கடாட்சியம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்களுடைய தனாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவானே ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரே இருப்பார். ரங்கநாதர் திருப்பாதம் சென்று பார்த்து அங்குள்ள ரங்கநாதரை வழிபட்டு மனதால் நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது அங்குள்ள சக்கரத்தாரை கடாழ்வாரை வழிபட்டு நீங்கள் ஸ்ரீ ராமானுஜரை வழிபட்டு உங்கள் வாழ்வில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல பெருகி மிகப்பெரிய சாதுரியம் பட்டவரையா, தன்னம்பிக்கை மிகுந்தவரையா, மிகப்பெரிய செயலாற்றல் பெற்றவராய் இந்த புரட்டாசி மாதம் கன்னிகா ராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு தனயோக நிகழ்வுகள் இனிமே நடப்பது 12 வருடம் ஆகும் சகோதர சகோதரி. அந்த வகையில் இந்த கிழங்கள் அதிசார குரு 4க்கும் 7 கூடிய அதிசார குரு உங்களுக்கு லாபத்தில் வரும்போது மிகப்பெரிய யோகங்கள் கிடைத்து பல வழிகளில் பணக்கார யோகமும் மிகப்பெரிய சாதுரியம் எதிர்பார்க்காத தனபரவும் பொருள் வரவும் பாக்கிய யோகம் கிடைத்து ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும் அற்புத தனயோகத்தை பெற்று இந்த புரட்டாசி மாதத்துக்குள்ள புதிய யோகத்தை பெற்று மிகப்பெரிய செல்வ சீமானாய் வாழக்கூடிய ராஜயோகத்தை கன்னிகராசிக்காரர் புரட்டாசி மாதத்துக்குள் பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.